சப்ஜெக்ட்ல கறந்து கொண்டு ஆரோக்கியம் கவனம்.
விழா கமிட்டியோட விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. இருபது நிமிடம் கால்.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி தொழிலதிபர்
புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊர்குலத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக இருபத்தி ஒன்று கக்காட்டு இருப்பு கக்காட்டு இருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக தொழிலதிபர் கோவை இடியாப்ப குரூப் சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக முத்தையா டிராவல்ஸ் நண்பர்கள் சுள்ளங்குடி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த வீரத்தாய் முத்துக்காளி அம்மான் திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் வீரம் தீரா என்பதற்கு இணங்க
வெளியாரி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த முத்துக்காளி அம்மா அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
தாயே எங்கள் தாயே, காடு மேலெல்லாம் அலைந்து திரிந்து எங்களை வளர்த்தாயே, உன் ரத்தம் முறித்து எங்கள் உயிர் வளர்த்தாயே, மார்பிலும் தோளிலும் நாங்கள் வளர வீரத்தையும் சேர்த்து வளர்த்தாயே, கறந்தவால் நீ விற்று எங்களை கல்வியில் சிறக்க வைத்தாயே, நீ கொடுத்த எனலில் அன்று இளைப்பாரினோம், நாங்கள் இன்று ஆலமரமாய் வளர்ந்து நிற்கிறோம். இளைப்பாற நீ இல்லை தாயே, கோடிக்கணக்கில் பணம் சேர்த்து கோயில் கட்டி இருக்கின்றோம் தாயே, அதில் நீ தெய்வமாய் இருப்பாய் என்று இன்றும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். உன்னுடைய பட்ட கடனை எப்படி அழைப்பது என்று தெரியாமல் உன் அன்பை கண்டு அந்த இறைவனின் பொறாமை கொண்டு இப்படி ஒரு தாய் எனக்கில்லையே என்று உன்னை அழைத்துக் கொண்டாலோ, எங்கள் மூவருக்கும் தாயாய் இருந்த நீ இந்த மூ உலகிற்கும் தாயாகி விட்டாயே. இனி உன் பேரும் வீரமும் என்று ஊர் பாடும், உன் புகழை இந்த உலகமே பாடும் என்பதற்கு இணங்க
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி எஸ் எஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த விழாவினை
மாட்டினுடைய மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற பட்டமங்கலம் ராஜாமணி குடும்பத்தார்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கிழுக்கின்ற வீரர்களா?
பள்ளவிழி ஓட்டமா,
பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் ராஜாமணி குடும்பத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றன. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைரவபுர இளைஞரணி காரிக்காலை மகிழன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் கக்காட்டி இருப்பை சேர்ந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத சாந்தமூர்த்தி நினைவாக ஐநூத்தி ஒன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டி டி வி தினகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஊர்குலத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கோவை தொழிலதிபர் இடியாப்ப குரூப் சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று. தொழிலதிபர் மேலூர் பி எஸ் இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு சீட்டிய திருப்பதி தேவர் வில்லங்கும் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
கண்கள் முறைக்க, கால்கள் நாளின் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி குளி குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்குரைக்க,
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கள்ளராட்டை உடல் அணிந்து
கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கு முன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக
கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
அப்போ மஞ்சத்துண்டு மஞ்சத்துண்டு வெளியே போய் உட்கார்ந்து உள்ள வந்துருக்குங்க, உள்ள உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சீட்டியன் திருப்பதி தேவரவரது வில்லங்கம் காலை.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
சிறப்பு மிக்க வீரர்களா? வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா, புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்தின உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலின் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிலுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காலையா
இல்லை காலையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களமளித்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்தே நிமிட ஆட்டம்.
வீரத்தை நிலைநாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ண நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தின் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி எஸ் எஸ் சி நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த வீரத்தாய் முத்துக்காளி அம்மாள் மண்ணிலே வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியாம் வெளியாரி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடங்க மறுக்கின்ற காளையா,
அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
ஆடுகின்ற காளையா,
அடங் அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஆட விடுகின்ற வீரர்களா, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
கவனம், காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க, கவனம். சப்ஜெக்ட் உட்காந்துருப்ப விழா கமிட்டி பார்ப்பாங்க. அண்ணே
அண்ணே விழா கமிட்டி பாருங்க, சப்சிடி கீழே உட்காந்துருங்க.
அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. இப்போ
விழா கமிட்டி பாருங்க, சப்சிடி கீழே உட்காந்துருங்க.
அண்ணே சப்ஜெக்ட் இறங்க கையை தூக்கிட்டு இறங்கணும்.
அவர் அவர் இருக்குங்க, கையை தூக்கி இறங்க சொல்லுங்க. கையை தூக்கி இறங்குங்க.
ஓகே, காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது.
ஓகே, காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அண்ணே மத்தவங்கள உட்காருங்கண்ணே.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு அந்த கையில் எட்டிருக்கிற பச்சை கலர் வேஷ்டி,
அண்ணே மத்தவங்கள உட்காருண்ணே. அண்ணே டீஷர்ட் போட்டுக்கானே, பச்சை கலர் வேஷ்டி உட்காருண்ணே.
பச்சை கலர் உட்காந்துருங்க, பச்சை கலர் டீஷர்ட் உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா ஆறறிவு. அண்ணே மத்தவங்கள உட்காருங்கண்ணே.
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்புதலை ஏற்று வருகிறது கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்புన్న வடமாடு புகழ் கீழக்கோட்டை காட்டுராஜா அவர்கள் விழா குழு சார்பாகவோ அவரோடு இணைந்து வருகை கொண்டிருக்கின்ற டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களே அவரோடு இணைந்து வருகின்ற அத்தனை அன்பு சொந்தங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா
அண்ணே சிவகங்கை மாவட்ட பாகை வாழ் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த போய் அந்த டீஷர்ட் உட்காருங்க. போய் வெளியில நிற்கிற சப்ஜெக்ட் நம்பர் பதினொன்று உட்காருங்க.
சப்ஸ்டியூட்லாம் கீழே உட்காந்துருங்க, தயவு செய்து கீழே உட்காந்துருங்க.
போ சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
அதே சப்ஜெக்ட் உட்காருங்கண்ணே.
தயவு செய்து அண்ணே விழா கமிட்டி என்ன சொல்றாங்களோ அதை மதிச்சு உட்காருங்கண்ணே.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தோழ பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்தி இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் ஆர் எஸ் குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
என்ன வெள்ளலூர் நாடு சிபிஎம் திருப்பதி தேவர் வில்லங்கம் காலை வாடிவாசந்திர நேர். அப்ப சப்ஜூட் அண்ணே பச்சை வேஷ்டி நீ உட்காரீங்களா என்ன? உங்களுக்கு பத்து அஞ்சு டைம் சொல்லிட்டான்.
கமிட்டி பாத்துக்குருவாங்க, தயவு செய்து நீங்க உட்காருங்க.
அண்ணே நீ உட்காரீங்களா என்னண்ணே?
கமிட்டி பாத்துக்குருவாங்க, தயவு செய்து உட்கார்ந்துருங்க.
அண்ணே பச்சை வேஷ்டி நீ உட்காரீங்களா என்னண்ணே? இல்லைன்னா வெளியே போயிருவீங்களே. சீட்டி அடியுங்கள், வீரர்கள் அண்ணே காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கி லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே விழா அண்ணே சப்ஜூட் உட்காரீங்களா மாட்டீங்களா? அந்த மஞ்சள் துண்டு பச்சை வேஷ்டி உட்கார. சீட்டி அடி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது சரவணன் வளர்த்த கொம்பன் காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு எஸ் எஸ் சி கருங்காலக்குடி நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம். சப்ஜெக்ட் கருங்காலக்குடி என்பது ஒரு அன்பான வேண்டுகோள். சப்ஜெக்ட் அமைதியா இருந்தேன், அடுத்த தவறு பண்ணீங்கன்னா மாடு வெட்டி வச்சுட்டுவோம்.
தயவு செய்து அமைதியா உட்காருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
துட்டிப்பான காளையா, துட்டி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா
கருங்காலக்குடி எஸ் எஸ் சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
போட்டிகளே அப்படி எங்க பார்த்தாலும் சீடியில கைதட்டிய வீரர்களை
எல்லாம் அமைதியா இருக்க சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உங்களது கரவோசை
உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே சப்ஜூட்டு சப்ஜூட்டு மஞ்சத்துண்டு
வீரர்களின்
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
அப்போ ஆரவாரம் பண்ணக்கூடாது. இங்க அப்போ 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 அண்ணே வெற்றி அறிவிக்க மாட்டோம், யாருக்கு வெற்றி தோல்வி அறிவிக்க மாட்டோம், விடுங்க.
வெற்றி தோல்வி அறிவிக்க மாட்டோம்.
அண்ணே கருங்காலக்குடி, கருங்காலக்குடி டீம் இங்க வாங்க.
வெற்றி தோல்வி கிடையாது.
அண்ணே கருங்காலக்குடி டீம் இங்க வாங்க.
விளையாண்ட ஒன்பது வீரர்கள் வாங்க.
அண்ணே கருங்காலக்குடி இங்க வாங்க.
சட்டை போட்ட வருவாங்க. இங்க வா. மாட்டுக்கார.